நம்ம இப்போ குணா குகைக்கு வந்திருக்கோம் ஃபைனலாக. யா ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம yaru sami nee சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் தூக்கிட்டு இங்கே தான் ஒளிச்சு வைக்க போகிறோம். யார் கண்டுபிடிக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பஞ்சு மிட்டாய்.
யோ, என் சப்ஸ்கிரைபர்னா இழிச்சா வாயா, பஞ்சு மிட்டாய் கொடுத்து ஏமாத்த பாக்கீரு.
பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்கன்னா அதனால சோப்பு டப்பா தருவார்.
சோப்பு டப்பா. யோ, வீடு தேடி வந்துட போறாங்கய்யா.
சோப்பு டப்பா. ஆமாம், எது கோவப்பட்டு போனீரு கூப்பிட கூப்பிட சீனா சாப்பிடுவோம் யாவா, கவலைப்படாத.
எனக்கு சாப்பாடுலாம் ஒத்தேராது, இப்போ எனக்கு ஜூஸ் தான் வேணும். பட் எனக்கு பிளாஸ்டிக் பாட்டில் வேலை எல்லாம் இந்த இதில் வச்சிருக்கானுங்க.
யோ,
பிளாஸ்டிக் பாட்டிலும் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம பாட்டிலே எடுத்துகிட்டு வந்து வைக்கக்கூடாது. ஆனால் இங்கே பார்த்தா பா பிஸ்லரியில் பிளாஸ்டிக் பாட்டிலே இருக்குது. குணா குகைக்கு போகிறோம், ஏதாவது பேசிகிட்டே போகிறோம்.
எப்படி கொலை பண்ணிடும் முடிவு முடியல பிளான்.
ஆமாம், அவர் ஒரு நபருக்கு பத்து ரூபா எங்கே போனாலும், கேமரா கொண்டு போனால் ஐம்பது ரூபா.
ஆ
இப்போ நம்ம இந்த ஃபோனை எடுக்கிறதுனால இவர் yaru sami nee சேனல் வருமானத்துலேருந்து எடுத்து ஐம்பது ரூபா கொடுப்போம். பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், மேலே பனி முகமூட்டமாக இருக்கும்.
அழகழகான பொண்ணுங்களாம் வருது,
யோ
ஆமாம், இந்த சேனலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஐயோ
அழகழகான ஆன்டிஸும் வருது.
யோ வீடியோ அப்படியே போட்டோம்யா, எஸ்கப்ஸ் வேலை பண்ணிடுவேன்.
நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கே தெரியும். நீ ஒழுங்காக கேமரா ஃபோக்கஸ் பண்ணி எல்லாருமேலையும் அங்கே பாருங்கள். இப்போ கூட பாருங்கள், ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக வராங்க. யோ வரும்போது எடுப்பியா?
உட்காருங்க, வரும்போதெல்லாம் எடுக்க முடியாது.
இதுக்கு வேற போட்டா பைத்தியம்.
உட்காருங்க உட்காருங்க,
இது என்ன போஸு?
ஏதாவது ஒரு போஸ்ட் வச்சுக்குவோம்.
நீங்க அடிக்கிறப்ப அவன் ஃபோக்கஸ் பண்ணலாம் தெரியுமா அது?
இவங்க இந்த பைத்தியக்கார கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு நாங்கள் படுற ஹிம்சை இருக்க. ஐயோ, இவர் தான் நம்ம கேமராமேன். நம்ம சேனலுக்காண்டி வாழ்க்கையை தியாகம் பண்ணது கூட தயாராக இருக்கார். வாழ்நாள் முழுவதும் வீடியோ கேமரா எடுத்து கேமராமேனாகவே எனக்கு வேலை பார்க்கன்னு முடிவு பண்ணி இன்னும் கல்யாணம் கூட பண்ணாமல் இருக்காரு.
இல்லை ஒரே நிமிஷம், அந்த கேமரா அப்படியே ஒரு நிமிஷம் எடுத்திருப்பேன். அந்த கேமராமேன் நம்ம கே மீடியாக்காண்டி பதினாறு எக்ஸ் வச்சிருந்துருக்காரு, கழட்டி விட்டுருக்காரு நம்மளுக்காண்டி.
ஆ
நீ இப்போ
ஆடா பாவிலா, யோ இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கிறையா.
ஐயோ
எங்கே போனால் மிஸ்டர் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருதியா. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்கியா.
பின்னாடியே பாருங்க
யோ, இந்த கிளைமேட்டை பற்றி என்ன நினைக்கிறீ நீர்?
இந்த கிளைமேட்டுக்கு
யாரையாவது கூப்பிட்டு போனால் நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த மீடியா யூடியூபர் மாதிரி ஒரு கட்டிங் சாப்பிட்டா தரமா இருக்கும்னு சொல்லுவாப்புல.
ம்
யாரு நம்ம பேர் என்னையா?
யாரு சாமினியோட சேர்மன் சிஇஓ
ஆ
அவர் வந்து ஒரு பக்கா குடிகாரன்.
மடா மடா குடிக்காரன்
எல்லாம் பொய் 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 பொய்
அதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு.
மடா குடிக்காரன்
பொய் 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 பொய்.
குடிக்காரன்
நான் என் சேனல் அப்லோட் பண்றேன். என் channel best and with travels.
ஆ போட்டுவிடு, ஆ போடும்.
பெஸ்ட்.
வருமையா, எப்படி போயிட்டு இருக்காமனே நீங்களும் இருக்கிற
ஆ நீ அது கூட அலைங்க, குழந்தை தூக்கிட்டு அலைய வேண்டியதான்.
எப்படி என் சாலையை பார்த்தியா? நம்மே கொன்ற பார்த்தாங்களே.
தொடங்கோடாமா குடிக்கிறேனே
என்னது கொடகடமாக குடிக்கிற, என்னதே குடிச்சிரு இப்படி சாகலை.
பால் தாய் தான்.
கீழ இருந்து எடுத்து வெறும் நிழல் மட்டும் தெரிஞ்ச மாதிரி மேலே ஃபுல்லாக.
குணா குகை
இப்படி லேட்டாகவே போனோம்னா
ஏய் இதெல்லாம் வரும்போது எடுத்தியா நீ நல்லா இருப்ப வா.
யோ
இப்போ அவனை தேடி
இதான் கொணாங்கோ. யோ இந்த இடம் ஞாபகம் இருக்கேன் மஞ்சூன் பாய்ஸில் நம்ம பசங்க அல அலப்பறை பண்ணுவாங்களே.
நான் அந்த படமே பார்க்கல.
என்னையே சொல்றீரு?
எனக்கு இந்த படம் தேவையே இல்லை, அது ஒரு மொக்க படம்.
நானும் பார்க்கல.
யோ மொக்க படமான் நிறைய உங்க முறை பார்த்து அடிக்க வந்த முறை போகிறாங்கய்யா அந்த படத்தை.
ஆமாம் வர்றா டேய், ஏன்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. It's Tamil Nadu.
அதேமாதிரி உள்ளே விழுந்துருதியா?
ரூலெல்லாம் மீறி ஒருத்தன் குளிக்கணும் விழுவானா, அவனை காப்பாற்றுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸு போகணுமா, இதெல்லாம் ஒரு கதையா?
ஆ
தமிழ்நாடு போலீஸ் வராதாமா?
பெற அதில் என்ன?
ஒன்று ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத கேட்டிருக்கணும்.
ஆ ஓ
ரெண்டையுமே ஃபாலோ பண்ணாமல் போய் குதிச்சவனை எதுக்கு காப்பாற்றணும்?
வாஸ்தவம் சரி
எனக்கு தெரிஞ்சு போட்டு மு போட்டு முக்கிடணும்.
முக்கியறணும். பாருமே நம்மளும் போயிட்டு வரோங்க.
போட்டோம் நம்ம அந்த அந்த இடத்துல வச்சு போட்டோ எடுப்போம். ஓகே,
எனக்கு
யாருக்குடா
நான் என் வேலையை ஆரம்பிக்கேன்.
எல்லாம் மரத்துலலாம் உட்காந்துருக்காங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும்யா.
மரத்தில் உட்காந்து உட்காந்து அந்த இடத்த பள்ளமாக்கிட்டாங்க பார்த்தீங்களா?
யோ அவனுக்கு பண்ண வேலை தான்யா இந்த மஞ்சள்.
ஆமாம், இந்த பையன்
எங்க போயா?
எங்க பையா?
மேலே சா மேலே சாவு போறீரா? ஓகே
மேலே
முடியலையா?
என்ன தெரிகிறது?
என்ன தெரியல,
ஏ குயிச்சிரு.
ஏய் குதிச்சிரு, இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் தான்.
அது ஏறி போக கூடாதுன்னு தான் வச்சிருக்காங்க. ஆனா கஷ்டப்பட்டு அதுல ஏறி போகுது பாரு.
பெஸ்டனுங்க போனாரு. யோ பெஸ்டனுங்கய்யா.
சூசைட் பண்ண மேலே போனால் தான் சத்து இது.
ஏய் அவங்க போனு தான் அப்படியா? நல்லா கதையில ஃபுல்லா சொல்லுவாங்கடா.
நம்ம மேல தானே போனோம், நீ ஏன் கீழே வந்துரு?
யோ எக்க அடிக்குமாய்யா கத்துனா?
ரத்னா
குணா கேவா. ஆனா அல்டிமேட்டா இருக்கியா, மேலே குதிச்சிருக்கியா?
நீ குதிப்பீர்னு தெரிஞ்சுதான்
குணா கேவ் நீர் ஷார்ட்ஸ் தானே போட போறீங்க? ஃபுல் லென்த் வீடியோ போடல சேனல்ல.
கம்முன்னு இருங்க.
இல்லாட்ட ஷார்ட்ஸ் வேணும், ஃபுட்டேஜ் வேணுமா? இதுக்குள்ளே செல்ல போட எப்படி இருக்கீங்க?
செல்லு போச்சுன்னா அவ்வளோதான், இறங்கி போய் எடுக்க வேண்டியதான்.
இதான் குணா கேவா?
ஆமாம்,
அப்படின்னா அது மேலே பார்த்தது.
அது இதுக்கு இதுக்கு அடுத்த பக்கம் இதுக்கு அடுத்த
ஓ நம்ம மஞ்சும்மல் பாய்ஸ் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தில் இந்த இடத்துல தான் உட்காந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்கிற இடத்துக்கு மேலே கொஞ்சம் மேலே தள்ளி நாங்கள் நின்று வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே போக மேலே அலோடு இல்லை. அதனால் இப்போ நாங்கள் கீழே இறங்கி அப்படியே வேன் கிளம்பி கிளம்பலாம் அடுத்த இடத்துக்கு. சரி, கடைசியாக குணா குகையை வச்சு கிளம்பி விட்டு கிளம்பியாச்சு.
இது ஒரு அண்ணன், நீ மட்டும் தான் அண்ணன் ஆகல.
அடுத்ததில் வேறு ஏதாவது போய் வேறு இடத்துக்கு போய் அங்கே என்ன இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.